ஹலோ ஆல், எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். ஒரு சின்ன கதை இன்னைக்கு ஒன்று சொல்கிறேன். நிறைய பேர் இந்த கதை சொல்லி கேட்டிருப்பீங்க. இருந்தாலும் நானும் சொல்கிறேன், கரெக்டாக கேட்டுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயமும் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. நம்ம காலையில் எழும்பும்போது என்ன வைப்பில் இருக்கமோ, அதாவது சேட் வைபா ஹாப்பி வைபா, அதே மாதிரி தான் அந்த டே ஃபுல்லாக நமக்கு ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் காலையிலே நல்ல ஹாப்பியான ஒரு ஆன்மீக வைபோட எழும்பி வந்து எல்லாமே ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா உண்மையாகவே அன்னைக்கு டே உங்களுக்கு நல்லதாக போகும். இல்லை காலையிலே ஏதாவது பழைய டென்ஷனில், அப்படி இல்லைனா ஏதாவது உடம்பு முடியாமல் கஷ்டத்தோட மனபாரத்தோட அப்படியே வந்து நின்று தொடங்குனீங்கன்னா அன்னைக்கு டே ஃபுல்லாக நமக்கு பேடாக தான் போகும். இது என்னோட அனுபவத்துலேருந்து நான் சொல்கிறேன். சரி, குக் பண்ணிட்டே கதையை ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஒரு ரூ. 500 நோட்டை உங்ககிட்ட ஒருத்தங்க கொண்டு தந்தாங்கன்னு வைங்களேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்க? வேணும்னு சொல்வீங்களா, வேண்டாம்னு சொல்லுவீங்களா? கண்டிப்பாக வேணும்னு தான் சொல்வீங்க. அதே ரூ. 500 நோட்டை அவர் அதை கீழே போட்டு அவரோட காலால் மிதிச்சிட்டு கொஞ்சம் மண்ணையும் அள்ளி அதுக்கு மேலே போட்டு அதுக்கப்புறம் கசக்கி அதை எடுத்து உங்ககிட்ட தந்தாலுமே நீங்கள் என்ன சொல்லுவீங்க? வேண்டான்னு சொல்வீங்களா? இல்லை இல்லை, கண்டிப்பாக நம்ம வேணும்னு தான் சொல்லுவோம். ஏன்னா காசோட மதிப்பு எப்போவுமே மாறாது. நீங்கள் குப்பையில் போட்டால் கூட அதே மதிப்போடு தான் இருக்கும். ஒரு காகிதத்தில் செஞ்ச காசுக்கே இவ்வளவு மதிப்புனா உயிருள்ள உங்களுக்கு எவ்வளவு மதிப்பு நீங்கள் கொடுக்கணும்? முதல்ல நாம் நம்ம உயிருக்கும் நம்ம உடம்புக்கும் மதிப்பு கொடுக்க பழகணும். அப்படி கொடுக்க தொடங்கிட்டோம்னா எல்லா மதிப்பும் நம்மளை வந்து சேர தொடங்கும். நாம் மதிப்பை யாருக்கிட்டையும் கேட்டு வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். உங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தங்க உங்களை ரொம்ப ஹேட் பண்ணிட்டாங்க, நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டீங்க அப்படின்னு வைங்களேன். நீங்கள் அவங்கக்கிட்ட திரும்பவும் வழியே போய் நீ என்னை இப்படி பண்ணிட்ட, என்னை ஹேட் பண்ணிட்ட, நான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்களுக்கு எப்படியுமே உங்கள் பக்கம் உள்ள வலி புரியவே புரியாது. ஏன்னா ஹேட் பண்ணால் வலிக்கும் உங்களுக்குன்னு தெரிஞ்சு தான் அவங்க உங்களை ஹேட் பண்ணியிருப்பாங்க. அதனால அந்த மாதிரிப்பட்ட இடங்கள்ல நீங்கள் போய் வலிய நிற்காதீங்க. திரும்பவும் நீங்கள் என்ன செய்யணும்னா அந்த இடத்துல இருந்து ஒதுங்கி இருக்கணும். அதுக்காக ஃப்ரெண்டை ஒதுக்கணும்னு இல்லை. அவங்க செய்த தப்புக்கு நீங்கள் ஒரு சிரிப்பையோ அப்படி இல்லைன்னா ஒரு மௌனத்தையோ கொடுத்துக்கிட்டு கடந்து போயிருங்க. கண்டிப்பாக கொஞ்ச நாள்லயே அவங்க தப்பை உணர்ந்து அவங்களா உங்களை மதித்து உங்களை தேடி வருவாங்க. அது வரைக்கும் நீங்கள் என்ன ஆனாலும் அவங்கள தேடி போகாதீங்க. அப்படி திரும்பவும் போனீங்கன்னு வைங்களேன், திரும்பவும் உங்களை மதிக்க மாட்டாங்க. நம்ம எப்படி தான் ஹேட் பண்ணா என்ன, நம்ம என்ன செஞ்சா என்ன, அவள் ஒரு லூசு, அவள் எதுவும் கண்டுக்க மாட்டா, நம்மக்கிட்ட பேசுவா அப்படின்னு உங்களை குறைவா மதிப்பு போடுவாங்க. அதனால சில இடங்கள்ல நாம தான் நமக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் கொடுத்து ஒரு பொசிஷனில் இருக்கணும். அப்போ தான் அடுத்தவங்களும் நமக்கு மதிப்பு தர தொடங்குவாங்க. இதை எப்போவுமே மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் எல்லா உறவுகள்கிட்டையும் நடந்துக்கோங்க. ஓகே, என்ன ரெசிபி இன்னைக்கு பண்ணேன்னு பார்க்கலாம். ஒரு 10 டேஸாக நான்வெஜ் எடுக்கல, அதனால இன்னைக்கு கொஞ்சம் தடபுடலான சிக்கன் சமையல் நடக்குது. ஃபஸ்ட் டே வந்து அவியல் வச்சாச்சு. சிக்கன் குழம்புமே இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு. அந்த டைமில் நாம இந்த சிக்கன் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இந்த சிக்கன் ஃப்ரை ரெசிபி வந்து என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தங்க என்கிட்ட சஜஸ்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க, வேணும் அப்படி இந்த மாதிரி பண்ணீங்கன்னு. அதுக்காகவே இதை மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணுறேன் இந்த வீடியோவில். முதல்ல சிக்கன் ஃப்ரைக்கு தேவையான சிக்கனை எடுத்து நீங்கள் மசாலா போட்டுக்கணும். எப்போவும் நார்மலாக நீங்கள் போடுற மாதிரியே போட்டால் போதும். அதாவது நம்ம சில்லி பவுடர், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கொரியாண்டர் பவுடர், அப்புறம் கொஞ்சம் பெப்பர், அதுக்கப்புறம் நம்ம முடிச்ச பிறகு வந்து மேலே லெமன், இவ்வளோ போட்டு நல்லா பிசைஞ்சு அப்படியே வச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். சால்ட், சில்லி பவுடர் உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க, நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி. அரை மணி நேரம் கழிச்சப்பறம் என்ன பண்ணணும்னா ஒரு எக் ஒயிட் இல்லைனா 2 எக் ஒயிட், நிறைய சிக்கன்னா 2 எடுங்க, கொஞ்சம் சிக்கன்னா 1 போதும். அந்த மசாலா போட்டு வச்சிருக்கிற சிக்கன் மேலே ஊற்றி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம வாங்கி வச்சிருக்கிற இந்த பவுடர் எடுக்கணும். இந்த மசாலா மிக்ஸில் என்ன போட்டிருப்பாங்கன்னா ப்ரோஸ்டட் சிக்கன் மிக்ஸ் போட்டிருப்பாங்க. சைடில் வந்து ஹாட் அண்ட் ஸ்பைசி போட்டிருப்பாங்க. ரெட் கலர் பாட்டில் நான் அந்த வீடியோவில் காமிச்சிருக்கிறேன், அதை பார்த்து வாங்குங்க நீங்கள். அப்புறம் வந்து இது ஒரு க்ரீஸ் ப்ராடக்ட். இது வந்து ரியலி அமேசிங் ப்ராடக்ட். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை உண்மையாகவே KFC மாதிரி வரும்னு.
அப்படி தான் வந்துச்சு. நீங்கள் இந்த பவுடரை கொஞ்சம் ஒரு பிளேட்டில் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம எடுத்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல சிக்கன், அதை வந்து ஜஸ்ட்டு இந்த சைடு அந்த சைடு அப்படி டேர்ன் பண்ணி டிப் பண்ணிட்டு அப்படியே போட்டு ஃப்ரை பண்ணால் போதும். Homemade KFC chicken ready ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நோட்டிஃபிகேஷன் ஐக்கானுமே ஆன் பண்ணிக்கோங்க. பாய்.